Hello friends,
hello friends, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ எங்கே இருக்கிறேன்னா பெங்களூர் வந்துட்டோம். ஏன்னா பெங்களூர் வந்து காலையில் ஏழு மணிக்கு தான் வந்தோம்.
ஆமாங்க, பெங்களூர் வந்துட்டோங்க. ம்.
நைட்டு கிளம்பும்போது ஒரு பதினோரு மணி பதினொன்னே கால் ஆயிடுச்சு. இங்கே வரும்போது காலையில் ஒரு ஏழு மார்னிங் ஒரு ஏழு மணி ஆயிடுச்சு. ரொம்ப டயர்டாக இருந்தது கார்லேயே வந்தங்காட்டி.
ஆமாங்க.
வந்து இங்கே பாருங்கள், இந்த ஹோட்டலில் தான் வந்து புக் பண்ணோம். புக் பண்ணிவிட்டு இங்கே வந்து பெங்களூர் வந்த கடைசியில் லாட்ஜின்னு போட்டு சர்ச் பண்ணால் அவன் வரவே இல்லை.
<laughs>
கூகுளில் போட்டு சுற்று சுற்றுன்னு சுற்றிடுச்சு. இங்கே வந்து ஓலா அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணணுமாமா. அப்படி பக்கத்தில் ஸ்விக்கி ஆர்டர் பண்ணவங்க கிட்ட கேட்டால் அவங்க தான் அப்படி சொன்னாங்க. ஏங்கண்ணா ஒரு அரை மணி நேரம் பக்கம் சுற்றிருப்பாங்க.
ஆமாங்க. ஆ. அவர் பார்க்கலைன்னா இன்னும் சுத்திட்டு தான் இருந்திருப்போம்.
ஆமாம், அரை மணி நேரம் பக்கம் சுற்றிருப்போம். இப்போ வந்து இந்த இந்த ஹோட்டலில் தான் வந்து தங்கியிருக்கிறோம். இப்போ ரூமே கொஞ்சம் பரவாயில்ல, ஓரளவுக்கு இருக்குது. ஆனால் வந்து அவருக்கு கிளம்புற மாதிரி ஒரு ஐடியா தான். ஹைதராபாத் கிளம்பலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணோம். ஏங்கண்ணா திடீர்னு வந்து அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு சும்மா ஜென்ரல் செக்கப் மாதிரி பண்ணிவிட்டு இப்போது ரூம் எடுத்து இங்கே இருக்கிறோம்.
ஆமாங்க.
அவர் நல்லா தூங்கிட்டு இருக்கிறாரு. தூங்கினா தான் தெரியும் நாங்கள் ஹைதராபாத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா வந்து ஒரு மூணு மணிக்கு தான் எடுக்கலான்ட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறோம்.
ஆமாங்க, ஆமாங்க.
ஏங்கண்ணா ரொம்பவுமே முடியாமல் இருக்குது அவருக்கு. ரொம்பனா தூக்கமே இல்லை அவருக்கு ஒரு மூணு நாளாக. ஏங்கண்ணா அது தூங்காதையே இருக்கிறங்காட்டி அவர் ரொம்ப இதாக இருக்கிறாரு.
ஆமாங்க, ஆமாங்க. ஆமாங்க.
அதனால் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் சிட்டியில் நீங்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏங்கண்ணா இங்கே பாருங்கள், பேக்ரவுண்டெலாம் காட்டுறேன் பாருங்கள்.
ஆமாங்க.
பெங்களூரில் நாங்கள் இருக்கிறது இந்த இந்த லாட்ஜில் தான் இருக்கிறோம். ஏங்கண்ணா லாட்ஜில் தான் இருக்கிறோம்.
ஆமாங்க.
நல்லா இருக்கண்ணா லாட்ஜ், பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. சரி பார்க்கலாங்க, அடுத்த அப்டேட் எதுன்னு பார்க்கலாம். ம் ஏங்கண்ணா உங்கள் உங்கள் ஃபேன்ஸுக்கு ஏதாவது சொல்கிறீங்களா?
ம். பார்க்கலாங்க. அவைங்களுக்கு அப்புறம் சொல்லிக்கிறேங்க.
நீங்கள் ஒன்றும் வீடியோ போடலைன்னா அவர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
சரிங்க. நான் நீ காலையில் வந்து இங்கே பாருங்க, இங்கே பாருங்க இட்லி, இங்கே பாருங்க அண்ணாதுல இட்லி இட்லி ரெண்டு வடை.
ம். சொல்லுங்க. இட்லி, வடை.
அவர் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கிறாருங்க. அவர் வந்து ரூமில் நல்லா தூங்கிட்டு இருக்கிறாரு. டயர்டாக இருந்ததுனால ரூம் ரூமில் தூங்கிட்டு இருக்கிறாரு. அதனால வந்து இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்ருக்குறோம். அவருக்கு நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டு அவருக்கு வாங்கிட்டு போவோம். நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக தூங்கிட்டு இருக்கிறங்காட்டி நாங்கள் சொல்லிட்டு வந்துட்டோம், நாங்கள் போய் சாப்பிட்டு வந்துடுறோங்க அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து அவருக்கு நாங்கள் பார்சல் வாங்கிட்டு போவோம். வாங்கிட்டு போயிட்டு அப்புறம் அவருக்கு தந்துடுவோங்க. ஏன்னா
ஆமாங்க.
வாங்க எல்லாரும், நாங்கள் பெங்களூரில் தான் இருக்கிறோம். பக்கத்தில் யாராச்சும் இருந்தாங்கன்னா வாங்க. அட்ரஸ் வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன். இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்க, எந்த அட்ரஸ்ன்னு நான் வந்து தரேன், வந்து பாருங்கள். மெயின் சிட்டியில் தான் இருக்கிறோம் பெங்களூரில். ஏங்கண்ணா வந்தீங்கன்னா சந்திக்கலாம்.
ஆமாம்.
ம் அடுத்தடுத்து அப்டேட் போடுறோங்க. இங்கே பாருங்க, சொன்ன மாதிரியே நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்துட்டு இருக்கு. இங்கே பாருங்க, ரெஸ்ட் எடுக்கிறாரு பார்த்தீங்களா? நாங்கள் ஃபஸ்ட்டு நாங்கள் கிளம்பும் போது இவர் வந்து தூங்கிட்டு இருந்தார். அதனால நாங்கள் விட்டு போட்டு வந்துட்டு சாப்பிட்டு இவருக்கு வாங்கிட்டு வந்தோம்.
ரொம்ப நன்றி. இட்லி சூப்பரா இருந்ததுங்க, அருமையா திருப்தியா சாப்பிட்டேன். நான் கூட ஒரு இட்லி கூட இறங்காதுன்னு நினைச்சேன். நாலு இட்லி நல்லா சாப்பிட்டுக்கேன், நல்லா இருக்குது.
இது பாருங்க, பால் முடிகிற முகங்க கத்தாழக்காரருக்கு.
அவரு முன்னாடி எல்லாம் நம்மளை காட்டினீங்கன்னா அவரு தான் அழகா தெரிகிறாரு. நம்ம மோரக்கட்டையை பாருங்க, பாக்குற மாதிரியே இருக்குது.
உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் இவர் ரெடி பண்ணிடுவார். ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்தீங்கன்னா போது, எல்லாம் பண்ணிடுவார்.
நீங்க வேற காலையில எந்திரிச்சு போய் பஸ் ஸ்டாண்ட்ல கத்தாழை தொலை விட்டுக்கிறாருங்க.
ரெடி பண்ணி.
இவர் என்னங்க பண்றது? பஸ் ஸ்டாண்ட்ல எங்கேயும் கத்தையில கத்தாழை இருக்கு, பழக்க தோசத்துல தொலாவிட்டு இருக்கிறாரு, மூஞ்சில தேய்க்காம இருக்க மாட்டாங்களே அப்படிங்கிறாரு. அளவு குறைஞ்சு போயிருமாமா.
அழகு என்ன இவருக்கு, என்னங்க அழகு, அழகா இருக்கிறாரு பார்த்தீங்களா?
காடு மேடலும் தொலாவுறாரு பாவம்.
ஏன் இவங்களுக்கு திருஷ்டியாக இருக்கிறேங்க நான். நான் நீங்கள் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு திருஷ்டி தாங்க நான்.
யாருங்க? அப்படிலாம் இல்லைங்க, இருக்கிறதுலே இவர் தாங்க அழகு. இங்க பாருங்க, ஆள் பார்த்தீங்களா, ஜம்முன்னு இருக்கிறாரா?
ம். ம்.
ஏங்க நிறைய பேர் ஒரு கக்கூசுல போட்டா போடலான்னு இருக்கிறாங்க, நீங்க வேற.
நல்லா இருந்ததுங்க இட்லி, நல்லா இருந்ததுங்களா?
ம் நல்லா சூப்பரா இருக்கும்.
ஆ இட்லி நல்லா இருந்தது.
ஆ ஆம்லேட்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்களே, அன்பு தொல்லை பாருங்க. ஆம்லேட்டு, ரெண்டு வடை, ரெண்டு இட்லி.
தூங்குனீங்களாங்க?
ஆ ம்
தூங்கிட்டாரு. இல்லைன்னா பெரிய சம்
தூங்குனங்காட்டியும் தாங்க இப்போ நல்லா இருந்தேன். இல்லைன்னா ஐயோ சாமி பேச கூட முடியல என்னால.
இல்லைன்னா ஒரு சம்பவம் பண்ணியிருப்பாரு. சரிங்க, பாத்தீங்களா ஏப்பம் பாருங்க எப்படி வருதுன்னு.
ஆ
மேலே பிரிச்சுட்டு போயிடுது. பக்கத்து வீட்டுலேருந்து என்னமோ சவுண்டு வந்துட்டே இருந்தது, என்னன்னு தெரியல.
உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க கமெண்ட்ல.
உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சொல்லுங்க. நாங்களாம் இங்கே ரூம்ல இருக்கிறோம், ஏதோ சவுண்டு வந்துட்டே இருக்கு பக்கத்து ரூம்ல இருந்து, என்னன்னே தெரியல.
பக்கத்து ரூம்ல இருந்தா
ஆ
அதையெல்லாம் ஏன் கண்டுக்கிறீங்க? எல்லாம் கப்புள்ஸ் ஏதோ ஒன்று ஏதாவது உடம்பா பண்ணுவாங்க.
கப்புள்ஸ் இல்லை, இவரு தான் தட்டிட்டு இருந்தாருன்னு நான் நினைச்சேன்.
அவர் அவரு கரெக்ட்.
ஏங்க அப்பாவிங்க நான்.
காலையில கத்தாழை ஜூஸ், இந்த கத்தாழை விளாடும் போது எனக்கு டவுட்டு.
ஆ?